தெரிஞ்சதுமே அவங்க எல்லாருமே ஏளனம் பண்ணி சிரிச்சாங்க. எந்த சூழ்நிலையுமே ஒருத்தரை ஏளனம் பண்ணி சிரிக்கக்கூடியவங்க கிட்ட உதவின்னு போய் நிற்கக்கூடாது. அது அவங்களுடைய சுய கௌரவத்தையும் சுய ஒழுக்கத்தை தரைமட்டமாக ஆக்கிறதுக்கு சமம். அதனால் நான் அவங்கக்கிட்ட கேட்கல, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அவங்களுக்கு உதவி செய்யணும்னு என்னுடைய துணியை நான் கிழிச்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ அந்த முனிவர், உன்னுடைய இந்த குணத்துக்கு பாராட்டி நான் உனக்கு மிகப்பெரிய ஒரு வரத்தை தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை கொடுக்குறார். உனக்கு எப்பெல்லாம் வாழ்க்கையில் இக்கட்டான சூழ்நிலைகள் வருதோ அந்த சூழ்நிலைகள் எல்லாமே சமாளிக்கிறதுக்காக உதவிகரமாக அந்த கடவுளே வந்து உனக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நான் அந்த இறைவனுக்கு கட்டளையிடுகின்றேன். என்னுடைய ஒட்டுமொத்த தவ வலிமையும் என்னுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே சேர்த்து இறைவனுக்கு நான் மிகப்பெரிய கட்டளையிடுகின்றேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு வரத்தை கொடுத்துருப்பார். அதனுடைய பிரதிபின்பம் அன்னைக்கு திரௌபதி செய்த நல்ல கர்மாவினுடைய விளைவு கிருஷ்ண பரமாத்மாவின் ரூபமாக திரௌபதியினுடைய மானத்தை காப்பாற்றுறதுக்கு, முனிவனுடைய மானத்தை திரௌபதி காப்பாற்றியதனால திரௌபதியினுடைய மானத்தை காப்பாற்றுறதுக்கு அந்த நல்ல karma கிருஷ்ண பரமாத்மாவின் சார்பாக அந்த இடத்துல துயில் ஊறிக்கின்ற பொழுது திரௌபதியினுடைய மானத்தை காப்பாற்றுது. இதுதான் கர்மாவினுடைய பிரதிபின்பம். இப்போ தெரியுதுங்களா? இதில் 2 பாயிண்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்மளை ஏளனம் பண்ணி சிரிக்கக்கூடியவங்களை, நம்மளை மட்டம் தட்டி நம்மளை கேவலமாக பார்க்கக்கூடியவங்க கிட்ட எந்த சூழ்நிலையிலுமே உதவின்னு போய் நிற்காதீங்க. இது உங்களுடைய சுய கௌரவத்தை பாழாக்கிடும். இன்னொன்று, நீங்கள் எந்த கர்மாவை செய்கிறீங்களோ அதனுடைய பிரதிபின்பம் உங்கள் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். நீங்கள் நல்ல விஷயம் செஞ்சீங்க அப்படின்னா என்றாவது ஒரு நாள் உங்களுக்கு அதுக்கான தேவை வருகின்ற பொழுது அந்த நல்ல karma வந்து உங்களுக்கு உதவி செய்யும். அதே போல் வேற ஒருத்தர் கெடுதல் பண்ணீங்க, யாரையாவது ஏமாத்துனீங்க, ஏதாவது யாருக்காவது கெடுதல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அதுக்கான சூழ்நிலை உருவாகும் பொழுது நீங்களும் அதே மாதிரி யாரோ ஒருத்தரால் ஏமாற்றப்பட்டு கெடுதல் படுவீர்கள். இதுதான் கர்மாவினுடைய முக்கியமான வேலை. இப்போ தெரிஞ்சதுங்களா கர்மாவினுடைய செயல்பாடு என்னன்றது? அதனால் நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.